மேடைகளை விரித்திருக்கும் என் குருநாதர்கள் அனைவருக்கும், விழாவிற்கு வந்திருக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டிஎம்எஸ் அண்ணா அவர்கள் ஒரு ஒரிஜினல் ஆம்பளை குரல், ஆண்மை. அந்த ஆண்மை இப்போ நான் தப்பாக சொல்லக்கூடாது, இப்போ பாடுற சிங்கருக்கு இல்லைன்னு நான் தைரியமாக சொல்லலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அந்த ஆண்மை குரலும் அவருடைய பாராட்டு விழாவில் நானும் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார். இப்படி ஒரு மேடையில் இப்படி ஒரு பெரிய கலைஞர்களெல்லாம் பார்த்து அவங்க கூட எனக்கு ரொம்ப நேரமாக இந்த ஸ்டில்லு எங்கே கிடைக்கும், இந்த ஸ்டில்லு எங்கே கிடைக்கும்ன்ற திங்கிங்லேயே இருக்கேன். ஏன்னா இந்த ஸ்டில்லெல்லாம் இவங்களெல்லாம் இப்படி ஒரு விழாவில் ஒரே ஒரு 74 ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் நான் தபலா வாசித்தேன் ஒரு ப்ரோக்ராமுக்கு. அதில் அண்ணன் ஒரு பாட்டு பாடினார், வியட்நாம் வீடு படத்தில் அந்த பாட்டு, உன் கண்ணில் நீர் வழிந்தார். அவர் ஸ்டேஜில் சேரில் உட்காந்துக்கிட்டே பாடினார், நான் கீழே உட்காந்துக்கிட்டு தபேலா வாசித்தேன். அவர்கிட்ட அவர் அதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் நான். அதுக்கப்புறம் அந்த பெரிய மகான் கூட எனக்கு இந்த கேசட்டெல்லாம் பாடி நிறைய என்னுடைய முதல் படத்தில் அவர் பாடியிருக்காரு. மிகப்பெரிய பாக்கியம். இந்த விழாவில் எனக்கு இந்த பேசுகிற இப்போ மாமேதைகள் முன்னாடியில் நான் பேசுகிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இப்படி மெல்லிசை கலைஞர்கள் சார்பில் நானும் ஒரு மெல்லிசை கலைஞன் தான். அதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன். இந்த பெருமையெல்லாம் அண்ணி பானை பிடித்தவள் பாக்கியசாலின்னு சொல்லுவாங்க. அண்ணி அவர்களுக்கு இந்த புகழ், இந்த பெருமை, தன் கணவனை இப்படி பெருமைப்படுத்துறது அவங்களை விட சந்தோஷப்படுறவங்க யாரும் இல்லை. அந்த அன்னைக்கு என்னுடைய மனப்பூர்வ நன்றியை தெரிவித்திருக்கேன். இந்த விழாவில் எனக்கு வாய்ப்பளித்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். வணக்கம்.